Narayana அகில குரு பகவன் நமஸ்தே. சர்வத்ர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. பவத் பிரபாவா விதுராஹி கோபாஹ தருப்ரபாதாதிகமத்ர கோஷ்டே அஹேதுமுத்பாதகணம் விஷங்க்யா பிரயாதுமன்யத்ர மனோவிதேனுஹ. போன சாப்டர்ல நம்ம பார்த்தோம், நளகூபன் மணிக்ரீவன் ரெண்டு பேருமே நாரதரோட சாபத்தால மரமா இருந்து கிருஷ்ணாவதாரம் வர அவர் கோகுலத்துல நின்றுட்டு இருக்கா மரமா ரெண்டு பேருமே. எப்போ கிருஷ்ணன் பிறந்து வரானோ அப்பதான் உங்களுக்கு வந்து சாப விமோசனை சொல்லியிருப்பா. அதே மாதிரி கிருஷ்ணனோட ஒரு லீலையில வந்து இந்த மரத்தோட அவ அம்மா உரலை கட்டி போடுறா. தாமோதரன் பேர் வருது பகவானுக்கு. அந்த தாமோதரனா இருக்கிற கிருஷ்ணன் வந்து இவ ரெண்டு பேரையும் சாபத்திலேருந்து விமோசிக்கிறா. ஸோ அது முடியறது அந்த இதுல. ஸோ இங்க என்ன ஆகுது? பவத் பிரபாவா விதுராஹி கோபாஹா. ஹே பகவானே குருவாயூரப்பா, உன்னோட பிரபாவங்கள் ஒன்றும் யாருக்கும் இந்த கோபர்களுக்கு தெரியாது. இது பகவானாக்கும், பகவானால தானே இந்த பிரபாவங்கள்லாம் நடக்கிறது. இதெல்லாமே நடக்கிறது அவரை பகவானா இருக்கிறதுனால. சாதா குழந்தையான இதெல்லாம் பண்ண முடியாது. அதனால இங்க பட்டதிரி சொல்றா, உன்னோட பிரபாவங்கள் ஒன்றும் அந்த கோபர்களுக்கு தெரியாது. என்ன பண்ணினாய் நீ? ரெண்டு மரத்தை வீழ்த்தினாய். மரத்தை வீழ்த்தி ரெண்டு பேருக்கு சாப விமோசனை ஆறுது. இதுக்கு முன்னால பூத்தனா சொல்லிப்பட்ட ஒரு அசுரி வரா கிருஷ்ணனை கொல்லறதுக்கு, முளைப்பால் கொடுத்து கொல்ல போறா, அவளை வதம் பண்றா. அதே மாதிரி காத்து ரூபத்துல திருணாவர்த்தன் சொல்லி ஒரு அசுரன் வரான், கிருஷ்ணனை தூக்குறான், அவனுக்கு மோட்சத்தை கொடுக்குறான். அதுக்கப்புறம் வண்டி ரூபமா சகடாசுரன் சொல்லப்பட்ட ஒரு அசுரன் வரான். இதெல்லாம் பாக்குறாவா எந்த காரணமும் இல்லாதக்கு இந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள் வந்துட்டு இருக்கு இங்கே. அதனால இது ஒரு அபசகுணம்னா அவ பாவிக்கிறாளாம். அஹேத்து முத்பாத கணம் விஷங்கியா பிரயாத்து மன்யத்ர மனோவிதேனுஹு. இந்த மாதிரியான ஒரு காரணம் இல்லாதக்கு இதெல்லாம் இப்படி எல்லாம் வேண்டாத்தெல்லாம் நடக்கிறது, இதெல்லாம் அபசகுணமா இருக்கலாமோ அப்படின்னு பாவிச்சிருந்து அவ என்னன்னு டிசைட் பண்றா, இந்த இடத்த விட்டு நம்ம வேற இடத்துக்கு போயிடலாம்னு சொல்லி அவளுக்கு ஒரு மனசுல தோணுறதான். அதனால அவளை ஒரு மீட்டிங் வச்சு நம்ம இந்த இடத்த காலி பண்ணி விடலாம்னு சொல்லி நந்தகோபரை வச்சு டிஸ்கஷன் பண்ணிக்கிறா. தத்ரோபனந்தாபிதகோபவர்யः ஜகௌ பவத் பிரேரணயைவ நூனம் இத பிரதீச்யாம் விபினம் மனோஜ்ஞம் விருந்தாவனம் நாம விராஜதீதி. தத்ரோபனந்தாபிதகோபவர்யः ஜகௌ பவத் பிரேரண எய்வ நூனம். ஸோ அங்கே உபநந்தன் சொல்லி ஒரு கோபன், ஒரு கோபனோட பேர் உபநந்தன் பேர். அந்த உபநந்தன் என்ன பண்ணுறான், பகவானோட பிரேரணையினால, ஸோ எல்லாமே பகவான் சொ பண்ண வைக்கிறா நம்மளை கொண்டு இல்லையா. இப்ப நம்ம இதை இப்ப பேசணும்னாலும் பகவானோட அந்த அனுகிரகத்தால் தான் பேசுறான். எல்லாமே அவரால் பண்ண வைக்கிறதா நம்மளெல்லாம். ஸோ அதான் பிரேரணைன்னு சொல்றது. அவர் தான் நம்மளை வந்து தூண்டி விடுறா, நீ இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லி. ஸோ பகவானோட பிரேரணையினால் அந்த உபநந்தன் சொல்லப்பட்ட கோபன் என்ன பண்றான், அவன் ஒரு ஐடியா கொடுக்குறான். இங்கேருந்து மேற்கு திக்கு, மேற்குனா வெஸ்ட், ஓகே, நம்ம ஒன்றும் பண்ணலாம், இங்கேருந்து வெஸ்ட் திக்குக்கு போகலாம். அங்கே ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்தோட பேர் தான் பிருந்தாவனம் பேரு. அந்த பிருந்தாவனம் எப்படி இருக்குன்னா மனசுக்கு ரொம்ப ரம்யமா இருக்குமா, மீன்ஸ் நம்மளுக்கு போனாலே பிடிக்கும் அந்த மாதிரி இருக்கிற ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துக்கு பேர் தான் பிருந்தாவனம். நம்மளெல்லாம் என்ன பண்ணலாம், இந்த கோகுலத்தை விட்டுவிட்டு பிருந்தாவனத்துக்கு போயிடலாம். ஏன்னா இங்க இருந்தா நிறைய கஷ்டங்கள், நம்ம எதிர்பார்க்காத கஷ்டங்கள்லாம் வருது, கண்ணனை ரொம்ப பாதிக்கிறது அந்த கஷ்டம். அதனால நம்ம எல்லாம் அங்க போயிடலாமா சொல்லி அந்த உபநந்தன் சொல்லப்பட்ட கோபன் வந்து ஒரு சஜஷன் கொடுக்குறான் இங்கே. बृहद्वनं तत् खलु नन्दमुख्याः विधाय गौष्ठीनमथ क्षणेन त्वदन्वितत्वज्जननी निविष्ट गरिष्ठया नानुगता विचेलुः. बृहद्वनं तत् खलु नन्दमुख्याः. ஓகே, ஸோ நந்தர் முதலானவர்ல இந்த உபநந்தர் சொல்கிறாலே ஒரு சஜஷன். ஸோ எல்லாருமே அந்த மீட்டிங் வைக்கிறா. நந்த மகாராஜர் இந்த இதுக்கு ஒத்துக்கிறா, கரெக்டிவா சொல்றது, நம்ம இந்த இடத்த விட்டு வேற இடத்துக்கு போகலாம், பிருந்தாவனத்துக்கு போகலாம்னு சொல்லி தீர்மானம் எடுக்கிறா. ஸோ நல்ல ஒரு கரிஷ்டா, கரிஷ்டா நல்ல பெருசு, நல்ல சிரேஷ்டமான ஒரு மாட்டு வண்டியை, அப்போல்லாம் பஸ்ஸு காரெல்லாம் கிடையாது, அதனால மாட்டு வண்டியை கட்டுறா. அந்த மாட்டு வண்டியில Yasoda கூட கிருஷ்ணனே உட்காத்துறா. பாக்கி உள்ள ஜனங்கள் எல்லாம் இவாளோட பின்னால வேற வேற மாட்டு வண்டி வச்சுட்டு, ஏன்னா அந்த கம்ப்ளீட் கிராமமே ஷிஃப்ட் பண்றாளே, அதனால நிறைய மாட்டு வண்டி வைக்கிறா. எல்லாரும் அவ குடும்பத்தோட அந்தந்த மாட்டு வண்டியில உட்காந்துட்டு கிருஷ்ணனும் Yasoda வும் போற வண்டியை ஃபாலோ பண்ணிட்டு எல்லாருமே அந்த வெஸ்ட் நோக்கிண்டு அந்த வெஸ்ட் திக்குல எல்லாருமே கிளம்பி போயின்னு இருக்கா. அனோ மனோக்ஞத்வனிதேனுபாலி खुरप्रणान्दां तरतो वधूभिः भवद्विनोदालपिताक्षराणि प्रपीयनाज्ञायतमार्गधैर्यम्. அனோ மனோக்ஞ துவனிதேனு பாலி. ஸோ எல்லாரும் அவ வண்டியை கட்டிண்டு எல்லாம் அந்த மாட்டு வண்டியில போறா. அந்த வண்டி போறது எப்படி இருக்கா, அந்த வண்டியோட சத்தம், அந்த புல் மாட்டை கட்டி விட்டுருக்கா இல்லையா, அந்த வண்டி இழுக்கிறதுக்கு அதனோட காலோட சத்தம், அந்த மாட்டுக்கு வந்து அவர் கழுத்துல மணி போட்டிருக்கா, காலில் இதெல்லாம போட்டு விட்டுருக்கா, கொம்புல ஒரு அந்த கிங்கிணி மாதிரி போட்டிருக்கா, அது நடக்க டிங் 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 சத்தம் வருதான். ஸோ அந்த சத்தங்கள் இதெல்லாம் அல்லாதக்கு கிருஷ்ணனோட என்ன குழந்தை தானே இங்க கிருஷ்ணன், இந்த கண்ணனோடு பேசுற கொஞ்சி பேசுறது, குழந்தை சிரிக்கிற சத்தம் எல்லாம் ரொம்ப ஆனந்தத்தை அனுபவிக்கிறாளாம் அவ. எப்படி இருக்குன்னா அந்த மார்க்க தைரியம், அந்த போறது என்ன ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு நல்ல லாங் டிஸ்டன்ஸ் அவ வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கா. அந்த லாங் வே வந்து அவளுக்கு எப்படி இருக்கா, சட்டுன்னு தீந்து விடுறதான். அந்த மாதிரி அவன் என்டர்டெயின் பண்ணிட்டு போயிட்டு இருக்கான் க- கண்ணன். அதை பார்த்து எல்லாரும் ஆனந்தத்தை அனுபவிச்சுட்டு அந்த போற வழி தெரியாதக்கு அவ ரொம்ப ஈஸியா பிருந்தாவனத்தை வந்து ரீச் ஆயிடுறா.
நிரீக்ஷ பிருந்தாவனமீஷநந்தத் பிரசூனகுந்த பிரமுகத்ருமௌகம் அமோததா சாத்வலசாந்திரலக்ஷ்ம்யா ஹரின்மணிகுட்டிமபுஷ்டசோபம். நிரீக்ஷ பிருந்தாவனமீஷ நந்தத் பிரசூனகுந்த பிரமுக துருமௌகம். ஸோ இங்கே சொல்கிறா எப்படி அது ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கிற சமயத்தில் ஒரு பூ விரிஞ்சா எப்படி இருக்கும், இன்னும் சந்தோஷத்தை கொடுக்கும் இல்லையா, அந்த மாதிரி குந்த புஷ்பம் சொல்லி சொல்றா. குந்த பிரமுக துருமௌகம். குந்தம்னா மல்லிகைப்பூ, ஓகே, மல்லிகை. எல்லாரும் மல்லிகை பூ வந்து கிருஷ்ணன் வரானே அந்த கண்ணனை வர வைக்கிறதுக்கு வேண்டி எல்லாமே பூவெல்லாம் விரிஞ்சு அப்படி பரிமளமா இருக்கா, பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. அந்த மாதிரி மல்லிகைப்பூ விரிஞ்சிருக்கு, நிறைய செடி கொடி மரங்கள் எல்லாம் அந்த விருந்தாவனத்துல அப்படி நிக்கிறதாம். அதை பார்க்கறதுக்கே மனசு ஆனந்தத்தை கொடுக்கறது, அந்த மாதிரி சந்தோஷமா இருது. அதே மாதிரி எப்படி இருக்காம் அந்த செடிகள்லாம் எடை விடாதக்கு, மீன்ஸ் திக்கா இருக்காம், ஒரு இடமே கேப் இல்லாதக்கு எல்லா இடம் பச்சை பச்சை பச்சையா மரங்கள் செடிகள் கொடிகள் எல்லாம் இருக்கு. அப்படியே மரகதத்தை நிலத்துல விரிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அந்த விருந்தாவனத்தோட நிலைமையெல்லாம் சோபையா இருக்காம் பார்க்கறதுக்கு. லக்ஷ்மி கடாட்சமா இருக்காம். ஏன்னா எல்லா இடம் பச்சை இல்லையா, பச்சைன்னா எல்லாம் நன்னா நல்லா வந்துட்டு இருக்காங்க. That means நிறைய சம்பத்துகள் இருக்கிற இடம், அதான் லக்ஷ்மி கடாட்சமா இருக்காம். அதை பார்த்த ஜனங்களுக்கெல்லாம் மனசு என்ன ஆயிடுறதாம், குட்டிமா புஷ்ட சோபம், மனசு ரொம்ப சந்தோஷத்தை அடையிறது. இங்க வர்த்தியா அவளுக்கு தெரியறது இது நல்ல இடமா நம்ம வந்துட்டு இருக்கோம்னு சொல்லி ஒரு மனசுக்கு சந்தோஷமும் சமாதானமும் அவளுக்கு கிடைக்கிறது. நவாக நிர்வியூட நிவாச பேதேஷு அசேஷ கோபேஷு சுகாசிதேஷு வனஸ்ரீயம் கோபகிஷோரபாலி விமிஸ்ரித பர்யகலோகதாஸ்துவம். நவாக நிர்வியூட நிவாச பேதேஷு. நவாக நிர்வியூடனா அர்த்தச்சந்திரன் ஆகாரம். ஓகே, ஃபுல் ரவுண்ட் அல்லாதக்கு செமி சர்க்கிள் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஒரு டிசைன் சொல்றா இங்க. இப்பெல்லாம் நம்ம ஆர்கிடெக்ட்ல இதெல்லாம் வருது. ஸோ அந்த காலத்துல இவ இதெல்லாம் பண்ணியிருக்கா. ஸோ அர்த்தச்சந்திரன் மாதிரி வீடு கட்டுறாளாம். சில வந்து இந்த செமி சர்க்கிளா கட்டுறா, சில சர்க்கிள் டைப்ல கட்டின்னு இருக்கா, சில ஸ்கொயரா இருக்கு, சில வீடு ரெக்டாங்கிள். அந்த மாதிரி பேதேஷுனா பேதம்னா என்னது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட். அவன் ஒருத்தர் வீடு சின்னதா இருக்கு, ஒருத்தர் வீடு பெருசா இருக்கு, சில ரெண்டு ஸ்டோரி கட்டின்னு இருக்கா. அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அவ சக்திக்கு அனுசரிச்சு விதவிதமான பவனங்களை இவ வந்தாயச்ச விருந்தாவனத்துல கட்டின்னு இருக்கா. ஸோ எல்லா கோபர்களோட வீடையும் கட்டி எல்லாரும் அங்க எப்படி இருக்கானா ரொம்ப சுகமா ஹாப்பியா அந்த இடத்துல நிவாச பேதேஷு நிவாசிக்கிறத அங்க இருந்துட்டு இருக்கா. அதுக்கப்புறம் கிருஷ்ணன் என்ன பண்றான், அந்த கோப கிஷோர்னா அந்த குழந்தைகள், கோபர்களோட குழந்தைகள்லாம் கிருஷ்ணனோட ஏஜ் குரூப்பு பெரியவா சின்னவா எல்லாம் இருக்காளே, அவங்க கூட எல்லாம் சேர்ந்துட்டு கண்ணன் என்ன பண்றானா வனத்தை, அந்த பிருந்தாவனம் சொல்லப்பட்ட அந்த வனத்தோட அழகை எல்லாம் அதனோட பியூட்டி எல்லாம் பார்த்துட்டு நீ அங்க இருந்தா இல்லையா குருவாயூரப்பா சொல்லி பட்டதிரி கேட்கிறா. ஸோ அந்த வனத்தோட அழகை ரசிக்கிறானாம் இங்கே கண்ணன். ஃப்ரெண்ட்ஸு கூட எல்லாம் போறா டெய்லி, எப்படியெல்லாம் இருக்கு, எப்படியெல்லாம் மரங்கள் இருக்கு, என்னெல்லாம் மரங்கள் இருக்கு, வேற என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி எல்லாம் பார்த்து அதெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கானாம் கண்ணன் ஃப்ரெண்ட்ஸு கூட.
அரால மார்கா கத நிர்மலாபாம் மராலகூஜா கிருத நர்மலாபாம் நிரந்தரஸ்மேரசரோஜவக்த்ராம் கலிந்த கன்யாம் சமலோகயஸ்த்வம். அரால மார்கா கத நிர்மலாபாம் மராலகூஜா கிருத நர்மலாபாம். அரால மார்கா, ஹே பகவானே, அரால மார்க்கம்னா என்னது? வளைஞ்சு வளைஞ்சு போறது, ஸ்ட்ரெயிட்டா போகாதக்கு இப்படி ட்விஸ்ட் பண்ணி பண்ணி போகும் பத்தில, அதான் வளைஞ்சு போற மார்க்கம். ஸோ அந்த வளைஞ்சு போகிற மார்க்கம் மார்க்கத்துல என்ன பார்க்குறா? ரொம்ப ஸ்வச்சமான தண்ணி. அதுல அந்த தண்ணியில என்ன இருக்கு? நிறைய அந்த அன்னப்பறவைகள், வாத்து, இந்த மாதிரி ஸ்வான்லாம் இருக்கு இல்லையா, ஹம்சங்கள், அதெல்லாம் உட்காந்துட்டு போறது அந்த வள்ளத்து ஜலத்துல. அதனோட சத்தங்கள் ஏன் அந்த சத்தமெல்லாம் எப்படின்னா ரொம்ப மதுரமா இருக்கான் கேட்கறதுக்கு. அதுகள் பண்ற சத்தம் எல்லாமே காதுக்கு ரொம்ப கேட்கறதுக்கு நல்லா இருக்கான். ஸோ அதெல்லாம் அவ எப்படி இந்த வனத்துல என்னெல்லாம் என்ஜாய் பண்றாதான் சொல்ற. அதுல நிரந்தர நிரந்தரம் எப்போதுமே ரொம்ப புஞ்சிரியா சிரிச்சுன்னு இருக்கிறா போல தாமரை போல விரிஞ்சு விரிஞ்ச முகமா இருக்கான். தாமரையெல்லாம் அழகா விரிஞ்சு நல்லா சக்கச்சவேன்னு தாமரை பூ இருக்கு. அதே மாதிரி கழிந்த கன்யா, காளிந்தியோட கன்யா, காளிந்தி நதி, அது யமுனா, காளிந்தி நதினா யமுனா. யமுனாவே இவா பாக்குறா. ஏன்னா அந்த வனத்தை என்ஜாய் பண்றா இல்லையா. ஸோ ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு இடம் போய் பாக்குறா. ஸோ இன்னைக்கு வந்த இடத்துல அந்த காளிந்தி நதி வந்து வளைஞ்சு வளைஞ்சு போறதாம், ஸ்ட்ரெயிட்டா போகாதக்கு அப்படியே அழகா வளைஞ்சு வளைஞ்சு போயின்னு இருக்கா. அதுல நிறைய ஹம்ச பட்சிகள்லாம் உட்காந்துட்டு சத்தம் பண்றது, அந்த சத்தம் காதுக்கு அப்படி மதுரத்தை கொடுக்கறதாம். அந்த மாதிரி உள்ள இடத்தை பாக்குறான். அதெல்லாம் தாமரை போல அழகா விரிஞ்ச தாமரை பாக்குறதுக்கே மனசு அப்படியே நம்மளுக்கு இழுக்கிறதா முதல்ல. அந்த மாதிரி உள்ள இடத்தையெல்லாம் இவ பாக்குறா. இப்போ மயூரகேகா சதலோபனீயம் மயூகமாலா சபலம் மணினாம் விரிஞ்சலோகஸ்பிருஷமுச்ச ஸ்ருங்கைஹ கிரிம் ச கோவர்தனமைக்ஷதாஸ்த்வம். மயூரகேகா சதலோபனீயம் மயூகமாலா சபலம் மணினாம். மயூரம்னா என்னது? மயில். ஓகே, பீகாக்கு. வேற என்னெல்லாம் பார்த்தா சொல்லி சொல்றா. ஸோ அங்க வந்து மயில்களோட குரல், அதனோட குரல் ஆக்சுவலா நல்லா இருக்காது, ரொம்ப கரகரான்னு தான் கத்தும் அதுகள். ஆனா அந்த குரலே காதுக்கு வந்து ரொம்ப இனிமையா இருந்துதான் இந்த மயில் மயிலோட சத்தம். ஸோ மேல மேல வளர்ந்து வர மேலேருந்து கிரணங்கள் வருது, யாரோட சூரிய கிரணங்கள் வருது. அது எப்படி இருக்கா? மணி மாதிரி இருக்கா, ரொம்ப கலர்ஃபுல்லா. அந்த செடிக்கிட்டேருந்து வருது பார்த்தீங்களா, செடிக்குள்ளேருந்து வருதுன்னா அந்த கிரணங்கள்லாம் ஏதோ மணி வதறினா மாதிரி இருக்கான், அந்த மாதிரி கலர்ஃபுல்லா தெரியறது. அதே மாதிரி உச்சத்துல என்ன இருக்கு? கோவர்தனகிரியை நீ பார்த்தா இல்லையா கண்ணா சொல்லி பட்டதிரி கேட்கிறா. ஸோ கோவர்தன சிகரங்கள், அந்த மலை எப்படி இருக்கா? ரொம்ப உச்சத்துல, உச்சம்னா என்னது? ரொம்ப மேல ஹைட்டா இருக்கான்.
விரிஞ்ச லோகஸ்பிருஷ ஸ்ருங்கைஹி கிரிஞ்ச கோவர்தன மைக்ஷதாஸ்துவம். அந்த கோவர்தன மலை வந்து அதனோட சிகரம் உச்சத்துல இருக்கு. அது எப்படி இருக்கான்னு பார்த்தா பிரம்மலோகத்தையே தொடரா மாதிரி தோணுறதா. அந்த மாதிரி அதுல ஸ்ருங்கம்னா அதனோட உச்சி, அப்படி மேல வர போய் ஆகாசத்தை தொட்டு பிரம்மலோகத்தை தொடரா மாதிரி தோணுறதாம். அத்தனை அழகான ஒரு காட்சியை இங்க கண்ணன் தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட பாக்குறான். சமம் ததோ கோபகுமாரகைஸ்த்வம் சமந்ததோ யத்ர வனாந்தமாகாஹ ததஸ்ததஸ்தாம் குட்டிலாமபஷ்யஹ கலிந்தஜாம் ராகவதீமிவைகாம். சமம் ததோ கோபகுமாரகைஸ்த்வம் சமந்ததோ யத்ர வனாந்தமாகாஹ. ஸோ இங்கே வந்து கிருஷ்ணன் கோபர்கள் கூட கூடி வனத்தில் எல்லா பக்கமும் சுற்றி சுற்றி வர வரத்த அங்கே வந்து யமுனா நதியும் சுற்றி சுற்றி தான் வந்துட்டு இருக்கா. அவள் சுற்றி சுற்றி அவளும் வராளாம். கிருஷ்ணன் எங்கெல்லாம் போகிறான் அங்கெல்லாம் யமுனா நதியும் அவனை சுற்றி சுற்றி வராளாம். அது எப்படி இருக்கா அந்த வளைஞ்சு வளைஞ்சு வரது பார்த்ததுன்னா அவளுக்கு கிருஷ்ணங்கிட்ட கழிந்தஜாம் ராகவதி மிவைக்காம். ராகவத்தின்னா என்னது, ரொம்ப பா கிருஷ்ணங்கிட்ட அட்டாச்மெண்ட்டு, ரொம்ப அட்ராக்ட் ஆயிடுறாள் அவள் கிருஷ்ணனை பார்த்து. அந்த மாதிரி இருக்கா. கிருஷ்ணங்கிட்ட ரொம்ப பிரியம் இருக்கிற மாதிரி தோணுறதான். கிருஷ்ணன் எங்கெல்லாம் போறான் அந்த இடமெல்லாம் இந்த நதியும் கூட கூட வருது, யமுனாவும் கூடயே சுத்தி சுத்தி வராளாம். ஸோ அதை பார்த்ததுன்னா கிருஷ்ணங்கிட்ட ரொம்ப அவளுக்கு ஸ்நேகம் இருக்கோ தோணுறதான். அந்த மாதிரி நதியும் கூட வந்துட்டு இருக்காங்க. ததா விதேஸ்மின் விபினே பசவ்யே சமுத்சுகோ வத்சகண பிரச்சாரே சரன் சராமோத குமாரகைஸ்த்வம் சமீரகேஹாதிபபாஹி ரோகாத். ததா விதேஸ்மின் விபினே பசவ்யே சமுத்சுகோ வத்சகண பிரச்சாரே. ஸோ இந்த மாதிரி பிருந்தாவனத்தோட வர்ணனை பண்றா. அந்த பிருந்தாவனத்துல நீ யார் கூட, ததா விதேஸ்மின் விபினே பசவ்யே, விபினா அந்த காட்டுல நீ வந்து பலராமன் கூடையும் பாக்கியுள்ள கோபர் குழந்தைகள் எல்லாம் இருக்கா இல்லையா, அந்த குழந்தைகள் கூட எல்லாம் கூடி நீ என்ன பண்றாய், அந்த வனத்துல சஞ்சரிக்கிற. யாரு கூட, வத்சகணா. வத்சகணம்னா என்னது, மாட்டு மாடு கண்ணுக்குட்டி எல்லாத்தையுமே கூட்டின்னு நீ மா மாடு மேய்க்கிறதுக்கே அதெல்லாம் மேய்ஞ்சிட்டு வரைய வாத்சல்யத்தோட போயின்னு இருக்கா பகவான், எல்லாரையும் கூட்டிட்டு போயின்னு இருக்கா. அந்த மாதிரி உள்ள சமீர கேஹா திபபாஹி ரோகாத். சமீர கேஹாதினா குருவாயூரப்பா. ஓகே, வாயுபுரத்தில் இருக்கிற குருவாயூரப்பா, நீ என்னோட ரோகத்தையும் எனக்கு மாத்தி கொடு, பாஹி ரோகாத், என்னோட வியாதியை என்கிட்டேருந்து மாத்தி கொடுன்னு சொல்லி பட்டதிரி கேட்டுக்கிறா.
नारायण अखिलगुरो भगवन्नमस्ते। सर्वत्र गोविन्दनामसङ्कीर्तनं। गोविन्द गोविन्द।